அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனித மதிப்பீடு குறித்து உங்களுக்கு மத்தியில் நான் பேச வந்துள்ளேன். சகாபாக்களோடு நபி அமர்ந்திருந்த இடத்தை ஒரு மனிதன் கடந்து சென்றான். அப்போது இவரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு சகாபாக்கள் சொன்னார்கள், இவர் ஒரு சுதந்திரமான மனிதர். இவர் திருமணம் செய்ய பெண் கேட்டால் மணம் முடித்து வைப்பார்கள். இவர் சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். இவர் பேசுவதை மக்கள் செவித்தாழ்த்தி கேட்பார்கள் என்று பதில் சொன்னார்கள். அதற்கு பிறகு சகாபாக்கள் சபையை கடந்து ஒரு ஏழை நிலையில் இருக்கும் மனிதர் சென்றார். இவரை பற்றி என்ன சொல்றீங்க? அதற்கு சகாபாக்கள் சொன்னார்கள், இவரும் ஒரு சுதந்திரமான மனிதர் என்றாலும் இவர் பெண் கேட்டால் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இவர் சிபாரிசு செய்தால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவர் பேசுவதை எல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க என்று பதில் சொன்னார்கள். நீங்கள் முதலில் விமர்சித்த மனிதரை விடவும் நிரப்பமான இந்த பூமியை விடவும் ஒரு ஏழை மனிதர் சிறந்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. மனிதனை பணத்தை வைத்தா மதிப்பிடுவது? சுயமரியாதை உள்ள எந்த ஒரு மனிதனும் மதிக்கப்பட வேண்டும் என்று நபிகளார் தோழர்களுக்கு இதன் மூலம் உணர்த்தினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லா பாரக்கல்லா.